نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா லுக்மானுடைய கடைசியான ஒரு வசனம் இருக்கின்றது. முப்பத்தி நான்காவது வசனம். இந்த வசனத்தோடு சூரா லுக்மான் முடிவடைகின்றது. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே தெரிந்த ஐந்து விஷயங்கள் என்பது மக்தபில் கூட நாம் சொல்லிக் கொடுக்கின்றோம். இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ வ யுனஸ்ஸிலுல் கைஸ் வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம் வமா தத்ரி நஃப்ஸும் மாதா தக்ஸிபு கதா வமா தத்ரி நஃப்ஸும் பிஐயி அர்லின் தமூத் இன்னல்லாஹ அலீமுன் கபீர். இதுதான் சூரா லுக்மானுடைய கடைசி வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா ஐந்து விஷயங்களை பற்றி பேசுகின்றான். அந்த ஐந்து விஷயங்கள் அல்லாஹுக்கு மட்டுமே தெரியும். இந்த ஐந்து விஷயங்களுடைய அறிவு, இல்மு அல்லாஹ்விடம் மட்டுமே இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். அதில் முதலாவது அஸ்ஸாஅ, மறுமை நாள். பின்பு மழையை பற்றியது, பின்பு நீங்கள் கருவிலே சுமக்கக்கூடிய குழந்தை பற்றியது, உங்களுடைய கற்பத்தை பற்றியது. அதே போன்று ஒரு ஆன்மா, ஒரு நஃப்ஸ் நாளைய தினம் எதை சம்பாதிக்கும் என்பதை பற்றியது. பின்பு அதே போன்று கடைசியாக ஒரு ஆன்மா எந்த பூமியில் மௌத்தாகும் என்பதை பற்றியது. இந்த ஐந்து விஷயங்களும் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே தெரியும் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். சூரா லுக்மானுடைய கடைசியில் இந்த ஐந்து விஷயங்களை பற்றிய அறிவு எனக்கு மாத்திரமே தெரியும், என்னிடத்தில் மட்டுமே இருக்கின்றது, இந்த இல்ம் வேறு யாரிடத்திலும் இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்வதற்குரிய காரணம், நோக்கம் என்ன என்பதை நாம் புரிய வேண்டுமானால் இந்த வசனத்திற்கு முந்தைய வசனத்திற்கு நாம் முதலில் வர வேண்டும். அதாவது முப்பத்தி மூன்றாவது வசனம், சூரா முடியக்கூடிய கடைசி வசனத்திற்கு முந்தைய வசனத்தில் அல்லாஹு தாலா இன்னும் ஆழமாக முப்பத்தி நான்காவது வசனத்தை எப்படி புரிய வேண்டும் என்று நமக்கு புரிய வைக்கின்றான். அல்லாஹு தாலா அழைக்கின்றான், யா ஐயுஹன் நாஸ், ஒட்டுமொத்த மக்கள், இதில் முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள், கிறிஸ்தவர்கள் என்பதல்ல, எல்லோரும் யா ஐயுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும், உங்களுடைய ரப்பை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். தக்வா என்ற கேடயத்தை கொண்டு உங்களுடைய ஈமானை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தக்வா என்ற கேடயத்தை கொண்டு நாளை மறுமையில் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யா ஐயுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் யௌமா, ஒரு நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், மறுமை நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட நாள்? லா யஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹி ஷைஆ, எந்த ஒரு தந்தையும் தன்னுடைய மகனுக்கு உதவி செய்துவிட முடியாது. தந்தையும் மகனுடைய இந்த ஜோடிகள் உலகத்தில் பரவலாக பேசப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். இதை அல்லாஹு தஆலா மறுமையில் இணைத்து பேசுகின்றான். உலகத்தில் எப்படியெல்லாம் பேசுவீங்க நீங்க, தந்தை மகன் தந்தை மகன் என்ற இந்த உறவை இப்ப பாருங்க. லா யஜ்ஸி வாலிதுன் அன் வலதிஹி ஷைஆ, ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு எந்த விதமான உதவியும் செய்துவிட முடியாது. வலா மௌலூதுன் ஹுவ ஜாஸின் அன் வாலிதிஹி ஷைஆ, மகன் தன்னுடைய தந்தைக்கு எந்த உதவியும் செய்துவிட முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நாளை நான் வைத்திருக்கிறேன். இன்ன வஅதல்லாஹி ஹக்குன், மறுமை குறித்த இந்த நாள், இந்த நேரம், இந்த சப்ஜெக்ட், அல்லாஹ்வினுடைய இந்த வாக்குறுதி சத்தியமானதாகும் என்று அல்லாஹ் சொல்லிட்டு, இந்த உலகத்துல ரெண்டு ஏமாற்றக்காரர்கள் இருக்கிறாங்க. ரெண்டு வகை ரெண்டு வகையான ஏமாறுதல் இந்த உலகத்தில் இருக்கின்றது. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, ஒன்று, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். இந்த உலக வாழ்க்கை, உலகத்தினுடைய பொருளாதாரம், உலகத்தினுடைய செல்வம், உலகத்தினுடைய அழகு, உலகத்தில் நீங்கள் காணக்கூடிய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சொந்தம் பந்தம், இவை எல்லாம் உலகத்தில் உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் உங்களை ஏமாற்றாதவன். அவன் பக்கம் நீங்கள் நிலையாக நின்று கொள்ளுங்கள். நம்பர் ஒன் ஏமாறுதல். இரண்டாவது ஏமாறுதல், வலா யகுர்ரன்னகும் பில்லாஹில் கரூர், ஏமாற்றுக்காரன் என்று ஒருவன் இருக்கிறான், இப்லீஸ். அவன் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். இந்த உலகமும் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம், ஏமாற்றுக்காரனும் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். இது இப்லீஸ், ஷைத்தான் உங்களை ஏமாற்றுவதற்காகவே இருக்கிறார்கள். தஜ்ஜால் பொய்யன், எப்போதுமே பொய்யை சொல்லியே உங்களிடத்தில் பேசுவார்கள். இதை அல்லாஹு தாலா முதன் முதலாக முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் புரிய வைத்துவிட்டு பின்பு இப்போது முப்பத்தி நாலாவது வசனத்திற்கு வருகின்றான். முப்பத்தி மூன்றை ஆழமாக முன்னுரையாக மனதில் பதிய வைத்துக் கொண்டு முப்பத்தி நாலுடைய விஷயம் என்ன என்பதை அல்லாஹ் பேசுகின்றான். இப்போ இந்த இடம் புரிய வேண்டுமானால் சுருக்கமாக ஒரு முன்னுரையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனில் அதிகமாக பேசப்பட்ட விஷயம், குர்ஆனில் அதிகமாக பேசப்பட்ட விஷயம், அதிகமாக வந்த வார்த்தையும் அல்லாஹ் என்பதுதான். குர்ஆன் முழுக்க அல்லாஹ்வை பற்றி தான் பேசுகின்றது. அதிகமாக பேசியிருக்கக்கூடிய விஷயம் அல்லாஹ்வை பற்றியது. அதிகமாக வந்திருக்கக்கூடிய வார்த்தையும் அல்லாஹ் என்ற வார்த்தை தான். பின்பு இரண்டாவது இல்மை பற்றி பேசப்பட்டிருக்கின்றது, அறிவு தேடலை பற்றி பேசப்பட்டிருக்கின்றது. இல்மை பற்றி குர்ஆன் முழுக்க இரண்டாவது நிலையாக கல்வி அறிவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், உங்களுடைய இல்மை நீங்கள் அதிகரித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய இல்மை நீங்கள் சரியானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று இரண்டாவது நிலையில் இல்மை பற்றி குர்ஆன் பேசுகின்றது. பின்பு மூன்றாவது மறுமையை பற்றி பேசுகின்றது.
இந்த மூணையும் இப்போ வரிசையா வச்சு பாருங்க. அல்லாஹ், இல்ம், மறுமை. இந்த இல்ம் உலகத்தில் நீங்கள் தேடக்கூடிய இல்ம், இல்ம் என்பது அல்லாஹ்விடம் இருந்தே வந்திருக்கின்றது. அல்லமல் குர்ஆன், அவன்தான் நமக்கு குர்ஆனை கற்றுக் கொடுத்தான். இந்த இல்ம் மீண்டும் உங்களை அல்லாஹ்வின் பக்கம் மறுமையின் பக்கம் கொண்டு சென்றால் மாத்திரமே அது இல்ம். அப்படி இல்லாமல் உங்களுடைய இல்ம் உலகத்தினுடைய ஆதாயத்தின் பக்கம் கொண்டு சென்றால் நிச்சயமாக நீங்கள் தோல்வியுறுவீர்கள் என்பதை அல்லாஹு தஆலா மிக புரியும்படியே இந்த இடத்தில் பேசி காட்டுகின்றான். அகீதா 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 என்று சொல்றாங்களே, ஒட்டுமொத்த அகீதாவையும் அல்லாஹு தாலா சூரா லுக்மானில் ஐந்து விஷயத்தில் பேசி முடிக்கின்றான். இதுதான் அகீதா. எது அகீதா என்று யாரேனும் கேட்டால் அல்லாஹு தாலா பேசுகின்றான். ஒட்டுமொத்த சப்ஜெக்ட்களையும் அல்லாஹ் இந்த ஐந்து விஷயத்தில் கொண்டு வந்து விட்டான். இன்னல்லாஹ இன்தஹு இல்மு ஸாஅ. இந்த ஐந்து விஷயங்களில் அல்லாஹு தாலா துவங்கக்கூடிய முதல் விஷயம் மறுமை. இந்த ஐந்து விஷயத்தில் அல்லாஹு தாலா முடிக்கக்கூடிய கடைசி விஷயம் மௌத். பின்பு நடுவில் இருக்கக்கூடிய மூன்று விஷயம் என்ன? முதலாவது மறுமை, கடைசியானது மரணம். பின்பு இந்த இரண்டிற்கும், முதலுக்கும் கடைசிக்கும் இருக்கக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய மூன்று விஷயங்கள் எது என்பதை நீங்கள் எடுத்து பார்த்தால், இரண்டாவது விஷயம் உங்களுக்கு உதாரணமாக காட்டுகின்றார். அது எது? வயுனஸ்ஸிலுல் கைத். மழை எப்பொழுது வரும் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் தெரியும் என்பதை சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நாம் கடந்து செல்கிறோம். ஆனால் மூன்றாவது நான்காவது விஷயத்தை புரிய வைப்பதற்காக அல்லாஹு தாலா இரண்டாவது விஷயத்தை கொண்டு நமக்கு புரிய வைக்கின்றான். வயுனஸ்ஸிலுல் கைத். மழையை உன்னிப்பாக நீங்கள் பாருங்கள், மழையை நீங்கள் கவனமாக பாருங்கள். மழை துளி எல்லா இடங்களிலும் பரவலாக பொழிகின்றது. அந்த நீர் நல்ல நீர்தான். எந்தெந்த இடங்களில் சென்று சேர்கிறதோ அதற்கு தோதுவாக அது மாறிவிடுகின்றது. கடலில் விழுந்தால் அது உப்பு நீர், ஆற்றில் விழுந்தால் ஆற்றை போன்ற நீர், குளத்தில் விழுந்தால் குளத்தினுடைய நீர், தரைகளிலே விழுந்தால் அந்த தரையினுடைய மண் எது மாதிரியாக இருக்கின்றதோ, எது அங்கு விளையுமோ அதை அது விளைவிக்க செய்கின்றது. இப்படி மழையை நீங்கள் உன்னிப்பாக கவனியுங்கள். இது ஒரு ஓமையாக உங்களுக்கு காட்டப்படுகின்றது. மூன்றாவது நான்காவது விஷயம் உன்னிப்பாக நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா மறுமையும் மரணமும் உங்களுக்கு புரிய வேண்டுமானால், இதற்காகத்தான் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை புரிய வைப்பதற்காக மழையை வைத்து உதாரணம் சொல்லிவிட்டு நான்காவது விஷயத்தை அல்லாஹு தாலா பேசுகின்றான். வயஅலமு மா ஃபில் அர்ஹாம்.
மழையை போன்றுதான் நீங்கள் உங்களுடைய கருவிலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வளர்கிறீர்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வளர்ந்து வருகிறீர்கள். நீங்கள் வளர்ந்து வந்த அந்த விதத்தை ஒன்பது மாதங்களை, எட்டு மாதங்களை, பத்து மாதங்களை கொஞ்சம் நிதானமாக அமர்ந்து யோசியுங்கள். படிப்படியாக படிப்படியாக நீங்கள் வந்த விதம் எப்படி, நீங்கள் எப்படி வந்திருக்கிறீர்கள், யார் உங்களை மாற்றியது, உள்ளுக்குள் யார் உங்களுக்கு உணவளித்தது, உங்களுடைய சுவாசம் எப்படி உள்ளுக்குள் இருந்தது, இந்த எல்லா சிந்தனைகளையும் ஒருக்க உங்களுக்கு கொண்டு வருவதற்காக மழையை கொண்டு உதாரணம் காட்டிவிட்டு வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், கர்ப்பத்தை பற்றி அல்லாஹ் தஆலா நமக்கு நினைவூட்டுகின்றான். நீங்கள் உலகத்திற்கு வந்து இருபது வருடங்கள் முடிந்து விட்டது, முப்பது வருடங்கள் முடிந்து விட்டது, அறுபது வருடங்கள் முடிந்து விட்டது. ஆனால் உங்களுடைய கற்பத்தை நீங்கள் யோசித்து பாருங்கள். எப்படி நீங்கள் வந்தீர்கள், எது மாதிரி நீங்கள் வந்தீர்கள், உங்களுடைய படிநிலை, உங்களுடைய ஆரம்ப நிலை, உங்களுடைய கொஞ்சம் கொஞ்சமான மாறுதல் எப்படி வந்தது, பின்பு வந்ததற்கு பின்னால் வந்ததற்கு பின்னால் கடைசியாக நான்காவது விஷயத்தை அல்லாஹ் பேசுகின்றான். நீங்கள் எதை சம்பாதிப்பீர்கள் என்பது கூட உங்களிடத்தில் இல்லை. நீங்கள் கணக்கு போட்டு வைத்திருக்கிறீர்கள், நூறு வருஷத்துக்கு பிளானிங், நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு பிளானிங். ஒரு வீட்டை எழுப்புகின்றான், இது நூத்தி ஐம்பது வருஷம் இந்த கம்பி நல்லா இருக்கும், இது ஒண்ணுமே ஆகாது. திடீரென்ற ஒரு பூகம்பம், திடீரென்று அல்லாஹின் புறத்திலிருந்து அல்லாஹினுடைய ஒரு பூகம்பம் ஒன்றுமில்லாமல் தரைமட்டமாக துவைத்து விட்டு சென்று விடுகின்றது அந்த பூகம்பம் அந்த வீட்டை. இது அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய விஷயம். நாளைய தினம் ஒரு மனிதன் எதை சம்பாதிப்பான் என்று தெரியாது. ஆனால் மனிதன் நாளையை நினைத்து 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 இன்றைய தினத்தை இழந்து கொண்டிருக்கிறான் என்பதை குர்ஆன் மிக அழகாக பேசுகின்றது. இன்றைய தினத்திற்கான பொறுப்பு அல்லாஹ் ஒருவன் தான். ஆனால் மனிதனை அல்லாஹு தஆலா இதைத்தான் சொல்கின்றான், நாளை உங்களுடைய ரிஸ்க் என்பது என்ன என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள், நான் அறிவேன். உங்களுடைய கடைகளுக்கு எத்தனை நபர்கள் கஸ்டமராக ஏறுவார்கள் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள், நான் அறிவேன். ஏறக்கூடிய கஸ்டமர்களில் எத்தனை நபர்கள் வியாபாரம் செய்வார்கள், எத்தனை நபர்கள் வியாபாரம் செய்யாமல் சென்று விடுவார்கள் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள், நான் அறிவேன். அப்படி நீங்கள் சம்பாதித்த பணம் உங்களுக்கு செலவாகுமா அல்லது அந்த பணம் வேறு ஒரு விஷயத்திற்காக செலவாகி விடுமா என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள், நான் அறிவேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த இடம் உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டும். அல்லாஹு தஆலா சுற்றி பேசக்கூடிய, நடுவில் பேசக்கூடிய விஷயத்திற்கு வெளியே வந்தால் இந்த பக்கம் மறுமை, இந்த பக்கம் மரணம்.
இவை இரண்டையும் அல்லாஹு தஆலா ஒன்றிணைத்து மனிதர்களுடைய அறிவினுடைய எல்லை என்ன என்பதை புரிய வைக்கின்றார். கருவறை பற்றியும் மழையை பற்றியும் ஒரு ஆன்மா எதை சம்பாதிக்கும் என்பதை பற்றியும் பேசக்கூடிய ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு தெளிவாக புரிய வைக்கின்றான். ஒருவன் தன்னுடைய அறிவையும் கல்வியையும் வைத்து பெருமை கொள்ளக்கூடிய நேரங்கள் இடங்கள் இருக்கின்றது, அது இல்லை. அல்லாஹ் ஒருவன் தான் அறிவினுடைய உச்சத்தில் இருப்பவன், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று மனிதர்களுடைய அறிவை அல்லாஹு தஆலா தட்டி வைக்கின்றான். உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாததை நான் தெரிந்து வைத்திருக்கிறேன். இல்மும் மறுமையும் மௌத்தும் எல்லா விஷயங்களும் ஒன்றிணைத்து அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் பேசி காட்டுகின்றான். மனிதர்களுடைய அறிவு என்பது டம்மியானது. எந்த அளவுக்கு டம்மின்றது அல்லாஹ் புரிய வைக்கிறான் அப்படின்னா, பெற்றோர்கள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையிடத்தில் நீ வெளியே வந்தால், டாக்டர் அடுத்த மாசம் உனக்கு டேட் கொடுத்திருக்கிறாங்க, நீ வெளியே வந்தால் உலகத்தில் இது இதுவெல்லாம் உனக்கு நான் வாங்கி வைத்திருக்கிறேன், இப்படி இப்படி எல்லாம் உனக்காக நான் சேகரித்து வைத்திருக்கிறேன், இப்படி இப்படியெல்லாம் உனக்காக நான் ஒரு தனி ஒரு ரூம் கட்டி வச்சிருக்கிறேன், பத்து செட்டு ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கிறேன், உனக்கான இந்த பாட்டில் இந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கிறேன்னு சொல்லி வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய குழந்தையிடத்தில் பெற்றோர்கள் பேசினால் அந்த குழந்தைக்கு எப்படி புரியாதோ, அந்த குழந்தைக்கு எப்படி அது விளங்காதோ, இதே போன்றுதான் உலகம் என்ற கருவறையில் இருக்கக்கூடிய நம்மிடத்தில் அல்லாஹு தாலா கருவறைக்கு வெளியே வந்தால் அந்த குழந்தை எதுவெல்லாம் அனுபவிக்க இருக்கின்றதோ அதை பற்றி அல்லாஹ் நம்மிடத்தில் பேசுகின்றான். இப்ப இந்த சப்ஜெக்ட் என்னன்னா, எந்த குழந்தை சிறு வயதில் நாலேஜபிள் பர்சனாக மாறிவிட்டதோ, ஐந்து வயது ஏழு வயது ஆகும் போதே நாலேஜபிள் பர்சனாக அந்த குழந்தை மாறி அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகின்றதோ அல்லது அதனுடைய அறிவு தேற்றத்தின் உச்சத்திற்கு செல்கின்றதோ, அந்த குழந்தையை பார்த்து எல்லோருமே ஆச்சரியப்படுகிறார்கள். இந்த வயசுல எவ்வளவு பக்குவம் பாரு, இந்த வயசுல எவ்வளவு அறிவு பாரு, இந்த வயசுல எவ்வளவு அழகான துடிப்பு பாரு, இந்த வயசுல எப்படி பாரு என்று எப்படி ஆச்சரியப்படுவார்களோ, இதே போன்றுதான் இந்த உலகத்தில் நாம் இருக்கும் போது யாருக்கு மறுமை புரிந்து விட்டதோ, யாருக்கு மரணம் புரிந்து விட்டதோ, யாருக்கு அல்லாஹை பற்றிய அறிவு புரிந்து விட்டதோ, யாருக்கு மறுமை சித்தாந்தம் மிக தெளிவாக புரிந்து விட்டதோ, வானவர்கள் நம்மை பார்த்து பெருமையோடு பேசுகிறார்கள். நாளை என்ன நடக்கும் என்பதை இந்த அடியார் புரிந்து கொண்டார். இந்த அடியார் சரியான பாதை எடுத்துக்கொண்டார். எப்படி ஒரு குழந்தை பருவத்திலேயே நாளைய சிந்தனையை பிராட் மைண்டோடு அந்த குழந்தை புரிந்து கொள்ளும் போது அடுத்தவர்கள் அதை சிலாகித்து பெருமைப்படுத்தி மெச்சி பேசுகிறார்களோ, இதே போன்றுதான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் பல உவமைகளையும் உதாரணங்களையும் காட்டி மறுமையையும் மரணத்தையும் நமக்கு புரிய வைக்கின்றான். புரியாமல் இருப்பவர்கள் தத்திகளாகவே கடைசி வரைக்கும் இருப்பார்கள். எவர்கள் இந்த இரண்டு சித்தாந்தத்தை மிக தெளிவாக புரிந்து கொள்வார்களோ, மறுமைதான் நம்முடைய இலக்கு, மௌத்து தான் நம்முடைய சரியான பாதை என்று எப்போது புரிந்து கொள்வார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்களாக இன்றும் இந்த உலகத்தில் இருக்கும் போதும் இன்ஷா அல்லாஹ் மௌத்துக்கு பின்னால் மறுமையிலும் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் உயர்ந்தவர்களாக மாறிவிடுகின்றார்கள். இந்த உலகத்தை அல்லாஹு தஆலா மழையை கொண்டு பேசக்கூடிய இன்னொரு விஷயம், மழை என்பது சில நேரங்களில் நமக்கு சோதனையாக இருக்கும். வெளியே கிளம்பலான்னு இருப்பார், திடீர்னு மழை, போக முடியாது. இப்ப இந்த பொருளை இப்பவே வாங்கி ஆகணும், ஆனா மழை கொட்டி தீர்க்குது, எப்போ நிக்குதோ அப்பதான் போக முடியும். சில நேரங்களில் வேலைக்கு செல்ல முடியாது, பெண்களுக்கு துணி துவச்சி காயப்போட முடியாது, மிகப்பெரிய கவலை. இப்படி எப்படி சோதனையாக அவைகள் இருந்தாலும் மழையில் ரஹ்மத் இருக்கின்றது என்று அல்லாஹ் பேசுகின்றான். மழை ரஹ்மத், மழை ஒரு சுப செய்தி என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இதே போன்றுதான் உங்களுடைய உலக வாழ்க்கையில் சோதனைகள் வந்தாலும் அதில் ரஹ்மத் இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிய வேண்டும். அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சூழப்பட்ட ஒரு ரஹ்மத் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் மிக ஆழமாக பேசி காட்டுகின்றார். சுருக்கமாக ஒட்டுமொத்தத்தையும் சேர்த்து பார்த்தால் மறுமை என்பதும் மரணம் என்பதும் இவை இரண்டுமே உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. இவை இரண்டை பற்றிய அறிவும் உங்களிடத்தில் இல்லை. இவை இரண்டை பற்றிய தினம் எப்போது எப்படி எந்த பூமி எதுவுமே உங்களிடத்தில் இல்லை. இவை அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் மட்டுமே இருக்கின்றது. உங்களுடைய பிறப்பும் உங்களிடத்தில் இல்லை, உங்களுடைய சம்பாத்தியத்தை பற்றிய அறிவு அதுவும் உங்களிடத்தில் இல்லை. இப்படி எதுவுமே உங்களிடத்தில் இல்லாமல் இருக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் நீங்கள் எப்படி உங்களுக்கானதாக வாழ நினைக்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய கேள்வி, அல்லாஹ்வுடைய கேள்வி. உங்களுடைய பிறப்பு அல்லாஹ்வினுடைய விருப்பப்படி நடந்தது. உங்களுடைய மௌத் மரணம் அதுவும் அல்லாஹ் எப்படி நாடுகின்றானோ அப்படித்தான் நடக்கும். எஞ்சி இருக்கக்கூடிய இடைப்பட்ட வாழ்க்கையை மட்டும் உங்களுடைய தோணலில் உங்களுடைய கட்டுப்பாட்டில் நீங்கள் கொண்டு வர நினைக்கிறீர்கள். ஒரு கணம் யோசித்து அதையும் அல்லாஹினுடைய கட்டுப்பாட்டிற்கு விட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு செம்மையாக செல்கின்றது, எவ்வளவு அழகாக செல்கின்றது. இந்த விஷயத்தில் ஐந்தாவது விஷயத்தை அல்லாஹு தஆலா பேசக்கூடிய மிக ஆழமான விஷயம், ஒரு மனிதர் எந்த பூமியை மௌத்தாவார் என்பதை அல்லாஹ் ஒருவனே அறிவான். இந்த இடத்தில் மௌத் பூமி இரண்டையும் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். ஒரே கல்லில ரெண்டு மாங்கா. நல்லா கவனிக்கணும். மௌத்தை பற்றி மாத்திரம் அல்லாஹ் இங்க பேசல, அருள் என்று பூமியை குறித்து அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். ஒரு விஷயத்தை நம்மள முதல்ல அல்லாஹ் தூண்டி விடுகின்றான். இந்த பூமியின் மீது மனிதன் கொண்டிருக்கக்கூடிய பற்று, ஆசை, ஒரு சில இடங்கள்ல தேசப்பற்றுன்றாங்க இது, ஒரு சில இடங்கள்ல இது என்னுடைய பூமி, இது என்னுடைய காடு, இப்படி இந்த பூமியின் மீது ஒவ்வொரு விஷயத்தை மனிதன் செய்து கொண்டிருக்கிறான். அல்லாஹு தஆலா எல்லாரையும் இப்படி செய்து கொண்டிருப்பவர்களை கூப்பிட்டு இங்க வாப்பா, இங்க வா, இவ்வளோ பூமியின் மீது செஞ்சுக்கிட்டு இருக்கிறியே, நீ எங்க மௌத்தாவ சொல்லு பாப்போம்.
என்று அல்லாஹ் கேட்பது போன்று இருக்கின்றது. எந்த பூமியில் மௌத்தாவோம் என்பதை அல்லாஹு தஆலா பூமியை குறிப்பிட்டு பேசுகின்றார். இந்த பூமியினுடைய ஸ்கொயர் ஃபீட்டை பற்றியும் சென்ட்டை பற்றியும் நாலேஜ் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த பூமியில் மௌத்தாவீர்கள் என்ற நாலேஜ் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம்தான் இருக்கின்றது என்பதை சொல்லிவிட்டு இந்த இடத்தை இன்னும் ஆழமாக நாம் கொஞ்சம் யோசித்தால் நிதானத்தோடு பாருங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹு தஆலா பூமிக்கு இறங்கி விடுங்கள் அந்த மரத்தின் பக்கம் நெருங்கியதற்கு பின்னால் என்ற வசனத்தை நாம் பார்க்கிறோம். பூமிக்கு இறங்கி விடுங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் குலிகலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ, உலகத்தில் உங்களுக்காக பூமியில் அனைத்தும் படைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஃபமுஸ்தகர்ரும் வ மதாஉன் இலா ஹீன், நீங்கள் நிலையாக தங்க முடியாது, குறிப்பிட்ட நாட்கள் நீங்கள் தங்கலாம். அந்த குறிப்பிட்ட நாட்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதற்கான சுகபோகங்களை நாம் அமைத்து வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு தஆலா பேசக்கூடிய இடங்களை நாம் பார்க்கிறோம். இப்ப இந்த இடத்தில் ஒரே வார்த்தையில் புரிய வைக்கும்படி நான் சொல்ல வேண்டுமானால், அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து, நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, நிறைய பேர் இப்படி பேசுவாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் அந்த பூமியில, அதாவது அந்த அந்த இடத்துல அதை நெருங்காமல் இருந்திருந்தால் நாம் எல்லாம் அங்கேயே இருந்திருப்போம்ல, அப்படியே சொர்க்கத்துல ஜாலியா இருந்திருப்போம்ல, இந்த பூமிக்கே வந்திருக்க மாட்டோம் இல்ல. படைப்பதற்கு முன்னதாகவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா ஹலீஃபாவை நான் பூமியில் படைக்கப் போகின்றேன் என்றுதான் சொல்றான். ஹலீஃபாவை நான் பூமியில் படைக்கப் போகின்றேன், படைப்பதற்கு முன்னதாகவே. அப்ப ஏன் அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு விஷயத்தை, சம்பவத்தை நீ வச்சு அனுப்புனா, அந்த ஒரு சம்பவத்தில் பூமி எப்படியானது ஹலால் ஹராம் பேணக்கூடியது, அல்லாஹ்வினுடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியது என்பதையெல்லாம் சுருக்கமான அந்த சம்பவத்தில் டீசரை போன்று அல்லாஹ் தஆலா புரிய வைத்துவிட்டு அனுப்பும் போது இப்படி சொன்னால் எப்படி இருக்குமோ அதைத்தான் அல்லாஹ் சொல்லி அனுப்பியிருக்கிறார். இங்க இருந்தா நீங்க மௌத்தே ஆக மாட்டீங்க, பூமிக்கு போங்க, மௌத்தாயிட்டு வாங்க என்கிட்ட. சொல்றது புரியுதா? வானத்தில் மேலே அந்த இடம் மௌத் இல்லை, அங்கு மௌத் இல்லை, சொர்க்கவாசிகளுக்கும் மௌத் இல்லை, நரகவாதிகளுக்கும் மௌத் இல்லை, மௌத்துக்கும் மௌத் வந்துவிடும் என்பதை ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். எனவே மௌத்தாக கூடிய இடமாகத்தான் அல்லாஹ் பூமியை ஆக்கி வைத்திருக்கின்றான். இப்ப அல்லாஹ் தஆலா மரணத்தோடு பூமியை ஏன் இணைத்து பேசுகின்றான் அப்படின்றது புரியுதா? பூமியில் உங்களை படைத்ததே மௌத்துக்காகத்தான், நீங்கள் மௌத்தாக வேண்டும் என்பதற்காகத்தான். இதை யார் புரிகிறாரோ, வாழ்வதற்காக வாழவில்லை யாரும், சாவதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், மௌத்தாவதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த இடம் என்பதும் தெரியாது, எந்த நேரம் என்பதும் தெரியாது, மௌத் எப்படி இருக்கும் என்றும் தெரியாது. இந்த நாலேஜை அல்லாஹ் வைத்திருக்கிறார். ஒன்றை மாத்திரம் அல்லாஹ் நம்ப சொல்கின்றான், மௌத்தாவதற்காகத்தான் நீங்கள் இறங்கி இருக்கிறீர்கள், மௌத்தாவதற்காகத்தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலையை உன்னிப்பாக கவனியுங்கள் என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசுகின்றார். அதனாலதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மேலே அல்லாஹ் வைத்திருக்கிறார். மீண்டும் வந்தால் மீண்டும் அவர்கள் மௌத்தாவார்கள். அவர்கள் வரும் வரைக்கும் மௌத் இல்லை, மேல மௌத் இல்லை, கீழே பூமியில் தான் மௌத் என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக பூமியில் எவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக மரணிப்பார்கள், மௌத்தாவார்கள் என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசுகின்றான். இந்த ஒட்டுமொத்த இல்மையும் நாம் புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இது ஒரு நாலேஜ், இது ஒரு மிகப்பெரிய இல்ம். இந்த இல்ம் அல்லாஹ்விடத்தில் மாத்திரம் இருக்கின்றது என்பதை வானவர்கள் மிக அழகாக புரிந்ததோடு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தில் வானவர்கள் சொன்னதை அல்லாஹு தாலா பதிவு செய்கின்றான். காலு சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, நீ எதை எங்களுக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர எங்களுக்கு வேறு எதுவும் இல்லை. இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம், நிச்சயமாக நீ அலீமாக இருக்கின்றாய், ஹகீம் ஞானம் நிறைந்தவனாக இருக்கின்றாய் என்று வானவர்கள் சொன்ன அந்த வாக்கியத்தை இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். இதே போன்று இப்போ மீண்டும் அந்த லுக்மான் சூரா லுக்மானுடைய கடைசி வசனத்திற்கு வாருங்கள். ஐந்து விஷயங்கள். இந்த ஐந்து விஷயங்கள் அஸ்ஸா என்று துவங்கி மௌத் என்பதில் முடிகின்றது. இப்ப மௌத்துக்கு பின்னால் உள்ள வார்த்தை சா என்பதற்கு முன்னால் உள்ள வார்த்தை. இந்த இரண்டு துண்டுகளையும் நீங்கள் மீண்டும் எடுத்து பார்த்தால் வசனம் இப்படி துவங்குகின்றது. இந்த ஐந்து விஷயங்களும் உங்களிடத்தில் இல்லை, இந்த ஐந்து விஷயங்களையும் சூழ்ந்தவனாக அல்லாஹ் ஒருவன் மாத்திரம் இருக்கின்றான். இன்னல்லாஹ இன்தஹு இல்ம், நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் தான் இல்மு என்பதே இருக்கின்றது, கல்வி என்பதே இருக்கின்றது, அறிவு என்பதே இருக்கின்றது. கடைசியாக இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அனைத்தையும் அறிந்தவனாகவும் உங்களுடைய மனதில் எதை நீங்கள் மறைக்கிறீர்களோ அதையும் அறிந்தவனாக அல்லாஹு தஆலா இருக்கின்றான் என்று சொல்லி இந்த வசனத்தை முடிக்கின்றான். எனவே அல்லாஹ் இந்த ஐந்து விஷயங்களை சூழ்ந்து இருக்கின்றான். இந்த ஐந்து விஷயங்கள் நீங்கள் இதை தௌஹீத் என்று சொல்லலாம், நீங்கள் அகீதா என்று சொல்லலாம், இதுதான் லட்சியம் என்று சொல்லலாம், இதுதான் குறிக்கோள் என்று சொல்லலாம். மறுமை, மரணம், இவை இரண்டையும் அல்லாஹு தாலா புரிய வைப்பதற்காக மழையை உவமையாக காட்டுகின்றான். இந்த மழையை வைத்து உலக வாழ்க்கையினுடைய மனிதனுடைய உடலோடு உயிரோடு உணர்வோடு சம்பந்தப்படுகின்ற அர்ஹாம் கற்பத்திலிருந்து நீங்கள் எப்படி உயிர் பெற்று வந்தீர்கள், நீங்கள் எதை சம்பாதிக்கப் போகிறீர்கள் என்பதை அல்லாஹு தாலா இந்த இரண்டினுடைய நேரத்தில் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய முன்னாலும் பின்னாலும் மௌத், மரணம், மறுமை என்பது இருந்து கொண்டே இருக்கின்றது. இதற்காக நீங்கள் பாடுபடுங்கள். இதுவே உங்களுடைய லட்சியமாக இருக்கட்டும், இதுவே உங்களுடைய குறிக்கோளாக இருக்கட்டும். இதை தாண்டி உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய கல்வி என்பது வேறு நோக்கில் செல்லுமானால் நீங்கள் கண்டிப்பாக நஷ்டப்படுவீர்கள். நாளை மறுமை நாள் வந்ததற்கு பின்னால் ஐந்து கேள்விகளை அல்லாஹு தஆலா கேட்பான். அதற்கு பதில் சொல்லாமல் யாரும் ஒரு எட்டு கூட ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதில் ஐந்தாவது கேள்வி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவை கொண்டு, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இல்மை கொண்டு நீங்கள் எப்படி அதை பயன்படுத்தினீர்கள் என்ற கேள்வி கேட்கப்படும். எனவே உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய அறிவாற்றல், உங்களுடைய இல்ம் உங்களை அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு சென்றால் நீங்கள் சரியான கல்வியில் இருக்கிறீர்கள். உங்களுடைய இல்ம் உங்களை அல்லாஹ்வை தடுத்த விஷயத்தின் பக்கம், அல்லாஹுக்கு மாற்றமான செயல்களின் பக்கம் உங்களை கொண்டு சென்றால் கவனமாக இருங்கள். வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர். உலகத்தில் ஏமாற்றுபவர்கள் உங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏமாற்று காரணம் உங்களை இதுதான் சரியானது என்று ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றான். உங்களுடைய துடிப்பான கல்வி அறிவு என்பது வேறு எங்கோ சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நிதானமாக விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா எந்த ஐந்து விஷயத்தை பற்றி நமக்கு புரிய வைக்கின்றானோ இந்த ஐந்து விஷயங்களை ஆழமாக முழுமையாக புரிந்து உணர்ந்து நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் வெற்றியடையக்கூடிய நன்மக்களாக, பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.